வெப்பம் குளிர் மழை இந்த போஸ்டரை பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு தோன்றுறது என்னென்னா,
ஒரு பொண்ணை வந்து இந்த சமுதாயம் வந்து ஒரு புள்ள பெக்கிற கருவியாகவும், அப்படியே அந்த புள்ளைய பெற்றுட்டு அந்த புள்ளைய வளர்க்குறதுக்கும் அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கும் அதுக்காகவே ஒரு கருவியாகவும் பார்க்குற மாதிரி தோணுது. அவளுக்குன்னு தனிப்பட்ட எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அந்த ஒரு பேசிஸ்லேயே அவங்க பார்க்குறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
ஒரு பொண்ணு வந்து எப்படி ஒரு ஃபேமிலிக்காக மாடாக உழைக்கிறா அப்படின்றதையும் ஏதோ ஒரு நல்ல ஒரு கருத்தை இந்த சொசைட்டிக்கு சொல்லும் அப்படின்ற ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரீசெண்டாக வெப்பம் குளிர் மழையோட ஃபஸ்ட் லுக் பார்த்தேன். அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டர் பார்க்கும்போதே தெரியுது இந்த படத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான சோஷியல் மெசேஜ் இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லை, VETRIMARAN சார் வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க ஃபஸ்ட் லுக்கை. ஸோ அவர் ஒரு சிறந்த டைரக்டர். அவர் ப்ரொமோட் பண்ணுறாருனா கண்டிப்பாக சிறந்த படமாக தான் இருக்கும்.